اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن أبيه قال: سمعت عمر بن الخطاب رضي الله تعالى عنه يقول: قال رسول الله صلى الله عليه وسلم: إن الله عز وجل ينهاكم أن تحلفوا بآبائكم. قال عمر: فوالله ما خلقت بها منذ سمعت رسول الله صلى الله عليه وسلم نهى عنها ذاكرا ولا آذرا. أو قال نبينا صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் சத்தியங்கள். மனிதர்களுடைய வாழ்க்கையில் ஒரு காரியத்தை சாதிக்க வேண்டும் என்றால் அவன் பயன்படுத்தக்கூடியது சத்தியத்தை பயன்படுத்துகின்றான். இந்த சத்தியங்கள் யார் மீது செய்யக்கூடாது, முதன்மையாக எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி எல்லாம் நான் பார்க்கக்கூடிய பாடங்கள் இதில் இருக்கின்றது. முதன்மையாக அல்லாஹ் அல்லாஹுவர்களின் மீது சத்தியம் செய்வது தடை செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. உமர் இப்னு அல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறியதாவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களின் தந்தையார் பெயரால் நீங்கள் சத்தியம் செய்ய வேண்டாம் என அல்லாஹ் உங்களுக்கு தடை விதிக்கின்றான் என்று சொன்னார்கள். இவ்வாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற கேட்டது முதல் நானாக பேசும்போதும் சரி, பேச்சை எடுத்துரைக்கும் போதும் சரி, நான் தந்தை பெயரால் சத்தியம் செய்ததில்லை என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, அந்த காலத்துல வந்து எடுத்த எடுப்பிலே வந்து தாய் தகப்பன் மீது சத்தியம் விட்டு ஒரு வார்த்தையை சொல்ல ஆரம்பிப்பாங்க. இன்னைக்கு அரபு கண்ட்ரிகள்ல போனீங்கன்னா பாத்தீங்கன்னா அந்த ஒரு பழக்கம் இருக்கும். வல்லாஹி அந்த வார்த்தைகளை அவன் எடுக்கும் பொழுதே அவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை வல்லாஹியும் கூடிய வார்த்தைகளை சொல்லிதான் ஆரம்பிப்பார்கள் அல்லது முடிப்பார்கள்.
வல்லாஹி வல்லாஹி மாபி, வல்லாஹி மாதிரி, இந்த வார்த்தைகளை அவர்கள் பயன்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். அதற்கு முன்னால் இவர்களுடைய வார்த்தைகள் எப்படி இருந்தது என்றால், தன்னுடைய தாய் தந்தையை சொல்லக்கூடியவர்களாக, அவர்களுடைய பெயர்கள் கொண்டு சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த சத்தியத்தை செய்துதான் அவர்கள் எந்த ஒரு வார்த்தையும் பேசக்கூடியது, அந்த ஒன்றையும் செய்யக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்துல ஒன்னும் பழக்கம் இருந்துச்சு. அடுத்த பழக்கம் லாத்து உஸ்ஸா என்று சொல்லக்கூடிய அந்த காலத்துல அவர்களுடைய இருக்கக்கூடிய கடவுள்களிலேயே மிகவும் உயர்ந்ததாக அவர்கள் கருதப்பட்டது. இந்த லாத்து உஸ்ஸாவின் மீது சத்தியம் செய்து சொல்வாங்க. லாத்து உஸ்ஸாவின் மீது சத்தியமாக நாங்க இதெல்லாம் செய்யல, அல்லது அவர்கள் சாதாரணமா லாத்து உஸ்ஸாவின் மீது சத்தியமாக இந்த பொருள் நல்ல பொருள், ஒரு வியாபாரத்திற்குரிய சமயத்திலும் சரி எல்லா விஷயத்திலும் செய்து கொண்டிருந்தார்கள். இப்ப இப்படியெல்லாம் சத்தியங்கள் என்பது நீங்கள் செய்யக்கூடாது. முதல்ல சத்தியம் என்பது செய்வது என்பது மார்க்கத்தில் வந்து ரொம்ப அது கண்டிஷன் செய்யப்பட்டிருக்கு. எந்த ஒன்றைக்கும் நிரூபிக்கப்பட முடியாத ஒன்றுக்குத்தான் சத்தியம் என்பது பயன்படுத்தப்பட வேண்டும். எப்படியா கொண்ட விஷயம் இரு நபர்களுக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம் நடந்திருக்கின்றது என்றால் அந்த விஷயத்தை நிரூபிக்க வேண்டும் என்றால் இதற்கு மேல வழி இல்லை எனக்குரிய சூழ்நிலைகள் வரும் பொழுது அப்பொழுது அல்லாஹின் மீது சத்தியம் என்று சொல்ல வேண்டும். அவர்கள் அந்த சூழ்நிலைகள் அவங்க சத்தியத்தை பயன்படுத்த வேண்டும். அடிக்கொருக்க சத்தியங்களை பயன்படுத்துவதனால் பலகீனம் பெற்று விடுவார்கள் இவர்கள். ஏன் இந்த சத்தியங்கள் அல்லாஹ்வின் மீது மட்டும்தான் செய்ய வேண்டும், அல்லாஹ் அல்லாதவர்கள் எந்த ஒன்றின் மீதும் பெற்றோர்களாக இருக்கட்டும், என் தாயின் மீது சத்தியமாக நம்மளுடைய வார்த்தைகள்ல வரக்கூடியது. இப்ப இந்தியர்கள் தமிழர்கள் பக்கத்துல வரும் பொழுது என்ன சொல்லுவாங்க? அம்மா மேல சத்தியமா நான் இதை செய்யறேங்க, என் மேல சத்தியமா நான் செய்யறேங்க. இந்த வார்த்தைகளை இவர்கள் பயன்படுத்துவார்கள். இதெல்லாம் செய்வது கூடாது. நம்ம இஸ்லாத்திற்கு வந்ததுக்கு முன்னாடி என்ன சொல்லுவாங்க? குர்ஆன் மேல சத்தியமா செய்யறது, இதை நான் செய்யலைங்க. குர்ஆன் மீது சத்தியம் என்பது, பெற்றோர்கள் மீது சத்தியம் என்பது, அல்லது ஏனைய வஸ்துக்கள் மீது சத்தியம் என்பது எதுவும் கூடாது. அதை எல்லாத்துக்கும் மார்க்கம் தடை செய்யுது. இப்ப இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பின்னால் கூட அந்த வழமைகள் சஹாபாக்கள் மத்தியில இருந்துச்சு. இந்த லாத்து உஸ்ஸாவின் மீது சத்தியம் செய்யக்கூடியது. அப்ப என்ன சொன்னாங்க ரசூலுல்லாஹி சொன்னோம், நீங்க லாத்து உஸ்ஸாவின் மீது சத்தியம் செஞ்சீங்க, வேற ஒரு கடவுளின் மீது உங்கள் யாராவது சத்தியம் செய்யும் போது அறியாமையான தெய்வ சிலையான லாத்தின் மீதும் உஸ்ஸாவின் மீதும் சத்தியமாக என்று கூறிவிட்டாரோ, அவர் இந்த பாவத்திற்கு பரிகாரமாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அவர்கள் சொல்லிக் கொள்ளட்டும். அல்லாஹ் தவிர வேறு யாரும் வேறு இறைவன் இல்லை என்பதாக நீங்கள் சொல்லிக் கொள்ளுங்கள். யார் தம் நண்பரிடம் வா சூதாடலாம், அதாவது ஏதாச்சும் ஒரு தவறு செய்யலாம் அப்படின்னு கூப்பிட்டான் அப்படின்னா, அதை நீங்க கண்டா, நீங்க எதை அப்படி கூப்பிடக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு கூப்பிட்டீங்க அப்படின்னா, அதுக்கு பிறகு இது தப்புன்னு நீங்க சொல்லி உணர்ந்தீங்க, கூப்பிட்டு போறதுக்கு முன்னாடி ஒரு விளையாட்டுக்கு சொல்லுவோம், வாங்க அப்படியே போயிட்டு வருவோம், காரைக்கால் போயிட்டு நல்லா இதாகிட்டு வருவோம் அப்படின்னு. யாரும் இங்க போக மாட்டாங்க. ஒரு பேச்சுவார்த்தையில் விளையாட்டுத்தனமாக பேசக்கூடிய ஒன்று, ஒரு தவறான ஒன்றின் பக்கம் சிந்தனையை ஓட்டும் அளவிற்கு இவர்கள் சொல்லிடுவாங்க. இப்படி யாராவது ஒருத்தவர்கள் சொல்லிட்டாங்க அப்படின்னா, நீங்க கூறிவிட்டீர்கள் என்றால் அதற்கு பரிகாரமாக நீங்க என்ன செய்யுங்க, தர்மம் செய்யட்டும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். ஆக சத்தியங்களை அல்லாஹ்வின் மீது மட்டும்தான் செய்ய வேண்டும். அல்லாஹ் அல்லாதவர்களின் மற்ற ஏனையவர்களின் எந்த ஒன்றின் மீதும் சத்தியம் என்பது செய்வது கூடாது என்பதைத்தான் இந்த ஹதீஸ்கள் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அது விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக உள்ளவங்களால் உங்களை என்னையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.